ஹாய் Chellakuttis, இன்றைக்கி வந்துட்டு இந்த டின்னை வச்சு தான் கிராஃப்ட் பண்ண போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு அமுல் ஸ்ப்ரே டின் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கிராஃப்ட் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. என்கிட்ட இல்லாதனால இருக்கிற டின் வச்சு நான் பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு உங்ககிட்ட இருக்க டின்னில் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக சிம்பிளாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி க்ளே மட்டுமே போதும், வேறு எதுவுமே வேணாம். க்ளேயில் வந்துட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளவர் தான் நான் மேக் பண்ணியிருக்கேன். தனியாக கூட ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், ஃப்ளவர் எப்படி மேக் பண்ணுறதுன்னு அதில் பார்த்துக்கோங்க. இல்லை லாங் வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். இதே வீடியோ லாங் வீடியோ போட்டிருக்கேன், டீட்டெயில்டாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய ஃப்ளவர் செஞ்சு அதை ஃபுல்லாக ஒட்டிட்டேன். டின்னில் மூடி நமக்கு தேவையில்லை, ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி இந்த மாதிரி ஒட்டியாச்சு. லாஸ்ட்டாக மேலேயும் வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளவர் வந்துட்டு ஒட்டிட்டா ரொம்பவே அழகாக இருக்குது. லாஸ்ட்டாக இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வாஷாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா பென்சில் ஸ்டாண்ட் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இர்ஃபானாவுக்கு வந்துட்டு நான் ரொம்ப ரொம்ப சாரி சொல்லிக்கிறேம்மா. கண்டிப்பாக ஈஸியாக ஏதாவது ஒரு வீடியோ சொல்லுங்கள், நான் வந்துட்டு பண்ணுறேன். இர்ஃபானா வந்துட்டு சேலஞ்ச் வீடியோ கொடுத்துருந்தாங்க, ரொம்ப நாள் ஆச்சு, என்னால் பண்ண முடியல, ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. இப்போ ஃபுல்லாக ஒர்க்குன்றனால பண்ண முடியல, இதுவே சும்மா சிம்பிள்ன்றனால பண்ணிட்டேன். சாரிம்மா. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.